வாங்க, ஒரு சூப்பரான சாஃப்டான கொழுக்கட்டை ரெண்டு விதமாக செய்யலாம். நான் வந்து கடையில் வாங்கினேன் கொழுக்கட்டை மாவு தாங்க எடுத்திருக்கேன். நான் 3 கப் எடுத்திருக்கேன். அதில் வந்து வெது வெதுன்னு தண்ணியில் உப்பு சேர்த்து நம்ம அதை வந்து சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சிக்கலாம். கொஞ்சமாக எண்ணெயும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு பக்கமாக இருக்கட்டும். நெக்ஸ்ட்டு வந்து நான் ஒரு முழு தேங்காய் துருவி எடுத்திருக்கேங்க. அதை வந்து ரெண்டு பாகமாக பிரிச்சுக்கலாம். தேங்காய் நல்லா வறுத்துட்டு கொஞ்சமாக பாதி தேங்காய் எடுத்து வச்சுட்டு கொஞ்சம் வெல்லத்துக்கும் கொஞ்சம் சர்க்கரையும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்து தனித்தனியாக நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ நமக்கு பூர்ணமும் ரெடி ஆகிடுச்சு. இப்போ இந்த மாவு பார்த்திங்கன்னா கரெக்டான பக்குவத்தில் இருக்குது பாருங்கள். சப்பாத்தி மாவு பதத்துக்கு இருக்குது. கையில் கொஞ்சம் எண்ணெய் தேய்ச்சிட்டு உங்களுக்கு என்ன ஷேப் வேணுமோ அது மாதிரி நீங்கள் உள்ளே வச்சுட்டு நம்ம பூர்ணத்தை வச்சுட்டு வேக வச்சு எடுத்தோன்னா சூப்பரான நமக்கு கொழுக்கட்டை ரெடி ஆகிடும். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள் இந்த விநாயகர் சதுர்த்திக்கு. இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டுட்டு பாருங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. Happy Vinayagar Chaturthi. Thanks for வாட்சிங்.